ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த கள்ளக்குறிச்சி மீட்டிங்கினுடைய அறிவிப்பு உங்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிற அநேக பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. இந்த மீட்டிங் நாளை காலை ஒன்பதரை மணிக்கு கள்ளக்குறிச்சி ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஏஎல்சி அந்த கூடாரத்துக்குள்ளாக இந்த கூட்டம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய சக போதகர்கள் இணைந்து நடத்துகிற ஒரு கூட்டம். இதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. கலந்து கொண்டு ஆண்டவருடைய நாமத்தினாலே விடுதலையும் அற்புதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆசீர்வாதத்துக்குரிய வழிவாசலை தேவன் திறந்து தருவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதில் முகவரி சரியாய் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த முகவரியிலே நீங்கள் கடந்து வந்து கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர் பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுப்புத்திரிடத்தில் நடப்பிக்கும் கிரியில் பயங்கரமானவர். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்க, அவர் மனுஷரிடத்திலே செய்கிற அற்புதங்கள் பயங்கரமாக இருக்கிறது. அவர் செய்கிற கிரியைகள் பயங்கரமாக இருக்கிறது. அவர் நடப்பிக்கிற அதிசயமான காரியங்கள் ஆச்சரியக்குரியதாக இருக்கிறது. அநேக அற்புதங்களை இயேசு செய்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் என் அன்பு தேவ பிள்ளை மனுஷரிடத்திலே இயேசு கிறிஸ்து தானாகவே வந்து செய்து விடவில்லை. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தார்களோ அவர்களுக்கு கர்த்தர் செய்கிறார். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, வந்து பாருங்கள், வந்து பாருங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு ஆண்டவர் உன் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. வந்து பார். நாசரேத்திலே ஒரு நன்மை ஏதாவது உண்டாயிருக்குமா என்று சொல்லி வந்து பார். இயேசு கிறிஸ்துவிடத்திலே நன்மை உண்டாயிருக்குமா என்று சொல்லி வந்து பார். தேவனுடைய சமூகத்துக்குள்ளாக கூடாரத்துக்குள்ளாக ஆராதிக்கிற இடத்திலே வந்து பார். ஹல்லேலூயா. நீங்க வந்தாதான் ஆண்டவர் அற்புதம் செய்வார். நீங்க வந்தாதான் ஆண்டவர் கிரியை செய்வார். அன்பு தேவ பிள்ளையே, வராமலும் செய்வார், வராமலும் செய்வார். சூழ்நிலைகள், நம்முடைய சூழ்நிலைகள், மருத்துவமனையில் இருக்கிறீங்க, நான் அந்த கூட்டத்துக்கு வர முடியல, ஆலயத்துக்கு போக முடியல, என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கலங்கும் பொழுது கர்த்தர் அந்த இடத்திற்கு வருவார். பூட்டப்பட்ட வீட்டிற்குள்ளாக வந்து ஆசீர்வதித்த தேவன் தான் நம்முடைய தேவன்.
இன்றைக்கு ஆண்டவர் உன் உன்னுடைய இருதயம் பூரிக்கத்தக்கதான காரியத்தை செய்ய அவர் உன்னை அழைக்கிறார். சகேயுவை பார்த்து சொன்னார், சகேயு சீக்கிரம் இறங்கி வா. அவன் வந்தான். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் உங்களை அன்பா அழைக்கிறேன், கடந்து வாங்க. தேவ சமூகத்துக்குள்ள கடந்து வாங்க. தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரகிக்கத்தக்கதான காரியம், வியக்கத்தக்கதான காரியம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் இயேசு செய்ய போதுமானவராயிருக்கிறார். ஒரு நல்ல தருணத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நாளை தினத்திலே கூட இந்த கூட்டத்திற்கு நீங்கள் கடந்து வரலாம். நீங்க கடந்து வாங்க, வந்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து இன்றும் அற்புதம் செய்கிறார். என்னுடைய பழைய போஸ்டர் நோட்டீஸுகள்லாம் பார்த்தா இந்த இந்த வார்த்தையை போட்டிருப்போம், வந்து பாருங்கள், இயேசு கிறிஸ்து இன்றும் அற்புதத்தை செய்கிறார், நேரில் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை போட்டிருப்பேன். இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ள நீ கடந்து வரும்பொழுது தேவாதி தேவன் ராஜாதி ராஜா உன் வாழ்க்கையில அதிசயமான காரியங்களை அற்புதமான காரியங்களையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை நீ மருத்துவர்களால் கைவிடப்பட்டிருக்கலாம், பல போராட்டத்துக்குள்ளாக நீ இருக்கலாம், பலவிதமான என் அன்பு தேவ பிள்ளையே ம் நஷ்டத்துக்குள்ளாக கஷ்டத்துக்குள்ளாக நீ இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ வா, உனக்கு நான் அற்புதம் செய்வேன் என்று சொல்றார். வாங்க அப்படின்னு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார். இயேசு ரட்சிக்க அழைக்கிறார். உன் வாழ்க்கையில ஒரு ரட்சிப்பை கொடுக்கும்படியே அழைக்கிறார். உன் குடும்பத்தாரை ரட்சிக்கும்படியே அழைக்கிறார். உன் பிள்ளைகளை ரட்சிக்கும்படியா கர்த்தர் அழைக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, நாளை கூட்டத்தில் கலந்து வாங்க, கடந்து வாங்க, கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்வார். செபிப்போமா? ஏசப்பா கிட்ட வந்த ஒருவரையும் இயேசு கை விட்டதாக சரித்திரமே கிடையாது. நீ வா, நீங்க வாங்க, உங்களை கைவிடாத தேவன் செய்கிற அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. செபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மிடத்திலே கிட்டி சேரக்கூடாதபடி இருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. உம்மை அண்டிக் கொள்ளட்டும், உம்மிடத்திலே கடந்து வரட்டும். அதிசயமான காரியங்களை கர்த்தர் செய்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்யும் நாளை கூட்டத்திலும் கர்த்தர் செய்வீராக. கள்ளக்குறிச்சி பகுதியில் நடக்கிற ஆண்டவரே அந்த கூட்டத்திலையும் கர்த்தர் கிரியை செய்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். பலத்த காரியத்தை செய்யும் விடுதலையின் கரம் கூட இருக்கட்டும். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.